10 வருஷத்துக்கு மேல ஆட்சி செய்த பாரதிய ஜனதா கட்சி இருக்கு பாத்தீங்களா, அவங்க கூட சொல்லல நாங்க ராமருடைய ஆட்சி செய்கிறோம் அப்படின்ட்டு. ஆனா கடவுளே இல்லை, ராமரே இல்லை அப்படின்னு சொல்ற திராவிட கட்சியை சேர்ந்த மூத்த அமைச்சர் இது எது திராவிட மாடல் ஆட்சி அப்படிங்கிறது வந்து ராமருடைய ஆட்சி. யாரு? ஸ்ரீராமருடைய ஆட்சி. அயோத்தியில் ஆட்சி செய்த ஸ்ரீராமருடைய ஆட்சி. ராமர் வாழ்ந்தது உண்மை, ராமர் வந்து ஆட்சி செய்தார், அதை பார்த்து தான் நாங்களே ஆட்சி செய்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாருங்க. ஆத்தே, திராவிட கட்சினாலே கடவுள் இல்லை, கடவுள் மறுப்பை பற்றி தானே பேசுறது, சனாதன எதிர்ப்பு தானே. ஏற்கனவே உதயநிதி மேலே வர சனாதன எதிர்ப்புக்கு பேசி வழக்கு வேற இருக்கு. இந்த சமயத்தில் ஸ்ரீராமருடைய ஆட்சியை தான் திமுக அரசு நடத்துதுன்னு சொல்லிட்டாரு. இது ஒரு சர்ச்சையாக வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ இந்த மாதிரி வீடியோக்கள் நான் தொடர்ந்து உங்களை போட்டுக்கிட்டே இருக்க முடியும். கீழே லைக் பட்டனுக்கு லைக் பண்ணுங்க. உங்கள் நண்பர்கள் இருந்தால் அவங்க ஷேர் பண்ணிடுங்க. மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. இன்னைக்கு ரகுபதி ராமர் வாழ்ந்தது உண்மை அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வந்ததுக்கான காரணத்தை பார்த்துருவோம். மூத்த அமைச்சர், திமுக அமைச்சர் ரகுபதி அப்படி சொல்லலாம். அவர் வந்து ஏற்கனவே சர்ச்சையான பேச்சுக்களை பேசியிருக்காரு. விஜயகாந்தை பற்றி ஒரு பேச்சு பேசியிருக்காரு, எம்ஜிஆர் பற்றி பேசியிருக்காரு, பல விஷயங்கள் பல பேரை பற்றி பேசியிருக்காரு. அந்த மாதிரி இப்போ வந்து கம்பன் கழகம்னு சொல்லி ஒரு ஃபங்க்ஷனுக்கு போயிருக்காரு. அந்த இடத்துல பேசும்போது கம்பராமாயணத்தை வந்து ஓஹோ ஆஹா ஓஹோன்னு புகழ ஆரம்பிச்சிட்டாரு. என்னடா இது கம்பராமாயணத்தை புகழ்றாரு அப்படின்னு பார்த்தா கடைசி இங்கே இருக்கிற நடக்கும் ஆட்சி அப்படின்னாரு. என்னடா ஆட்சின்னா தமிழகத்தில் நடக்கும் திராவிட மாடல் ஆட்சி அப்படிங்கிறது பெரியாருக்கு முன், யாருக்கு? பெரியாருக்கு முன், அண்ணாவுக்கு முன், அதுக்கடுத்து கலைஞருக்கு முன், அடுத்து ஸ்டாலினுக்கு முன் வாழ்ந்த ஸ்ரீராமருடைய ஆட்சி அப்படின்ட்டாரு. ஸ்ரீராமர் வாழ்ந்தாரா? அவர் வந்து அயோத்தியில ஆட்சி பண்ணாரு. அவருடைய ஆட்சியை அப்படியே கொண்டு வந்து திமுக வந்து அப்படியே ஒரு மாடலை எடுத்துக்கிட்டு பண்றாங்க, அதைத்தான் நாங்கள் நடத்திக்கிருக்கோம் அப்படிங்கிறத ஓப்பனை போட்டு உடைச்சிட்டாரு. இதை பார்த்த உடனே எல்லா பேரும் கதி கலங்கிட்டாங்க. என்னடா ஸ்ரீராமர் ஆட்சியை கொண்டு வந்துருக்கோம், அதை தான் நடத்திக்கிருக்கோம் முடியும். ஏன்னா ஸ்ரீராமர் வந்து சமூக நீதி, பொது உடைமை, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணி அன்று என்று எத்தனை வருஷம்னு தெரியல, அத்தனை வருஷத்துக்கு முன்னாடி வந்து ஆட்சி பண்ணாராம். அதே சமூக நீதி, சமத்துவம், பொது உடைமையை பற்றி பேசி இன்னைக்கு திமுக மாடல் ஆட்சி நடக்குது அப்படின்ட்டு பெருமையாக கெத்தா காலர் தூக்கி விட்டுக்கிட்டு பேசிட்டாருங்க. இந்த பேசுகிற உடனே இன்னைக்கு தான் எங்கடா கிடைக்கும்னு இருக்க மாதிரி மாற்று கட்சி, எதிர்கட்சி, எல்லா கட்சிக்கும் ஒரு பாயிண்ட் கிடைச்சிருச்சு சொல்லி அவர் பிடிச்சி இழுத்துட்டாங்க.
இவரை முடிச்சது மட்டும் இல்லைங்க, இன்னைக்கு பல கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்க தான் கடவுளே இல்லைன்றீங்களே, அப்புறம் எப்படி நீங்க ஸ்ரீராமர் ஆட்சியை நடத்துறோம்னு சொல்லலாம் அப்படின்ட்டு. இப்ப கம்பன் காலத்துக்கு போய் ராமாயணத்தை பத்தி புகழ்ந்து பேசுறோம்ன்றதுக்காக இப்ப ராமரையும் புகழ்ந்து பேசுறோம்னு சொல்லி ஏதோ பேசிட்டாரு போல இருக்கு. இதை மக்கள் என்ன சொல்றாங்கன்னா, அப்ப திராவிட மாடல் ஆட்சி அப்படிங்கிறத திராவிடர்கள் அப்படிங்கிறத சங்கிகள் மாத்திக்கலாமே, நீங்க தான் ஸ்ரீராமர் வாழ்ந்தது ஒத்துக்கிறீங்களே அப்படின்ட்டு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. சரி, இந்த பக்கம் பார்த்தா இன்னொரு குரூப்பு, நீங்க அண்டர் கிரவுண்டில் பிஜேபிக்கு ஆதரவாக இருக்கீங்க அப்படிங்கிறது இந்த விஷயத்தை தெரிஞ்சு போச்சு. ஏன்னா இப்போ பட்ஜெட் வர ஒதுக்கலையா, சரி பட்ஜெட்டில் வர தமிழகத்துக்கு பணம் ஒதுக்கலை, அதனால வந்து நீங்கள் வந்து அண்டர் டீலிங்காக வந்து உள்ளே போய் அவருக்கு ஆதரவு கொடுக்குறீங்க, அதை தெரியாமல் நீங்கள் ஓப்பனாக பேசிட்டீங்க அப்படின்னு சில பேர் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னும் சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, விடுப்பா அவர் வயசான ஒரு வயசாயிடுச்சு, போய் பொது மேடையில் பேசுறது என்ன பேசுறதுன்னு தெரியாமல் புத்தி பேதலிச்சு போய் பேசிட்டாரு, அதெல்லாம் கண்டுக்காதீங்க விடுங்க அப்படின்ற மாதிரி சில பேர் விட்டுட்டு போகிறாங்க. சரி, இதெல்லாம் பார்த்தா IT wing என்ன செய்ய போகுது? திமுகவோட IT wing ஏற்கனவே வந்து சீமானுடைய ஆடியோ திருச்சி சூர்யா விட்டாரு, சாட்டை வந்து பேசிட்டாரு, இந்த பக்கம் வந்து இடும்பாவனம் கார்த்தி ஒரு பெண்ணை வந்து ஏமாத்திட்டாருன்னு சொல்லி டெய்லி ஒரு ஆடியோ வெளியிட்டுக்கிட்டே இருக்காங்க. அந்த ஆடியோ வெளியிட்டு இருக்கிற திமுக ஐடி விங்கு இது என்ன செய்ய போறாங்க? சரி, இவர் வந்து ஏதோ துர்கா ஸ்டாலின் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க எழுதி கொடுத்து வந்து ரகுபதி பேசினாரா அப்படிங்கிற கேள்வி எழுது. ஏன்னா இது என்ன சொல்றது என்ன பேசுறதுன்னே எல்லாத்துக்கும் குழப்பம் வந்துடும். ஏன்னா இது வரைக்கும் கடவுள் இல்லை, கடவுள் மறுப்பு அப்படி பேசிக்கு இருந்த பெரியாரும் சரி, அண்ணா சரி, கலைஞர் சரி, ஸ்டாலின் சரி, அதுக்கடுத்து உதயநிதி ஸ்டாலின் சரி, இவங்க வழியில வந்த ரகுபதி வந்து இன்னைக்கு நாங்கள் ராமருடைய ஆட்சியே தமிழகத்தில் நிலைநாட்டி கொண்டிருக்கிறோம் அப்படிங்கிறார். அப்ப அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, ராமருடைய ஆட்சியில போதை வஸ்துக்கள்லாம் கூடிருச்சு, போதைப் பொருட்கள் கூடிருச்சு, அதனால தான் நாங்களும் வந்து ராமர் ஆட்சி போல போதை வஸ்துக்கெல்லாம் கூட்டிட்டோம் அப்படிங்கிறாரா? இல்லை ராமர் ஆட்சியில பாதுகாப்பு இல்லை, ஜாதி கட்சிக்காரங்க இந்த ஜாதிக்காரங்களுக்கெல்லாம் வந்து பாதுகாப்பு இல்லை, அதே மாதிரி வந்தால் நாங்களும் அந்த ஜாதி இருக்காங்க பார்த்தீங்களா, அந்த ஜாதி கட்சிக்காரங்களுக்கெல்லாம் வந்து பாதுகாப்பு இல்லாமல் நாங்கள் வச்சுருக்கோம். அன்னைக்கு வந்து ராமர் ஆட்சி காலத்தில் ஃபுல்லாக வந்து விலைவாசியில் உயர்ந்துச்சு, மின் கட்டணமாக உயர்ந்துச்சு, அதே மாதிரி தான் நாங்களும் விலைவாசியில் உயர்த்திட்டோம், மின் கட்டணமாக உயர்த்திட்டோம் அப்படின்ட்டு சொல்ல வராரா? என்ன சொல்ல வராரு? இல்லை ராமர் வாழ்ந்தது உண்மை, நாங்கள் தான் பொய் சொல்கிறோம், நாங்கள் பொய் சொல்கிறோம்ல, திராவிட கட்சி பொய் சொல்லி ஓட்டு வாங்கியிருக்கோம் அப்படின்னு சொல்கிறாரா? ஆக மொத்தம் ரகுபதி சொல்லிட்டாரு. நீ அடுத்து என்ன நடக்கும்னா, அவரை கொண்டு போய் திமுகவோட தலைமையிலே நிப்பாட்டுவாங்க. நிப்பாட்டணும்னா ஏயா நானே இருக்கிற நொம்பல்ல நீ எதவாச்சும் பேசிட்டு வந்துடுற, நீ பேசிட்டு வந்துட்டு அதை நான் சமாளிக்கிற படுற பாடு இருக்கே ஐயோ அப்படி சொல்லி திமுக தலைமை வந்து தலையில் அடிச்சுக்கிறோம் ரகுபதி நினச்சி. என்ன அது ராமர் உடைய ஆட்சி தான் நடத்துகிறோம்ட்டா நாங்கள் இதை எப்படி சொல்லி எப்படி சமாளிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி திணற போகிறாங்க. ஆனால் கண்டிப்பாக ரகுபதி திமுக தலைமையிடம் நோஸ்கட்டு வாங்குவார். இந்த ரகுபதியுடைய சர்ச்சையான பேச்சுக்கு திமுக தலைமை என்ன பதில் சொல்ல போகுது அப்படின்னு சொல்லி எல்லோரும் கழுகு பார்வையுடன் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் எதிர்கட்சிகள் சும்மா விடுமா? இப்பயே ஆரம்பிச்சிட்டாங்க தன்னுடைய வேலைகளை.